ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தற்போது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, அதாவது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இது சம்பந்தமாக நமது சேனல்ல பல பதிவுகள் தொடர்ச்சியாக அது சம்பந்தமான அப்டேட்ஸ்களை நம்ம கொடுத்திருந்தோம். பீகார் மாநிலத்துல மட்டும் அந்த சிறப்பு தீவிர திருத்தம், இந்த வாக்காளர் தீவிர திருத்தத்தை பற்றி நம்ம அப்டேட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். அதுல வந்து எவ்வளோ மாஸ் எக்ஸ்க்ளூஷன், மாஸ் லெவல்ல அந்த வாக்காளர் பட்டியலிருந்து பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருந்தது, எவ்வளோ பிழையாக அது வந்து செய்யப்பட்டிருந்தது, குறிப்பாக இல்லாத அட்ரஸுக்கெல்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒரே வீட்டில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டுகள், இந்த மாதிரி பல சர்ச்சைகள். உயிரோடு வந்து விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் மரணித்தவர்கள் என்று அந்த பட்டியலிலே இடம் பெற்றிருந்தவர்கள், அவர்களோடு ராகுல் காந்தி அவர்கள் டீலாம் குடிச்சாரு. இந்த மாதிரி நம்ம பல விஷயங்களை வந்து நம்ம அந்த எஸ்ஐஆர் மூலியமாக அது ஏற்படுத்திய அந்த தாக்கங்களை வந்து நம்ம அதை பத்தி நம்ம விவரித்து நம்ம பேசணும். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நேற்றைய தினம் ஒவ்வொரு பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனர் மத்தியிலே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் அவர்கள் ஆலோசனை செய்திருக்கிறார். நாடு முழுக்க இந்த எஸ்ஐஆரை கொண்டு வர வேண்டும், இந்த தீவிர வாக்காளர் இந்த திருத்தம் சம்பந்தமாக ஆலோசிக்கப்பட்டதில் வரும் அக்டோபர் மாதத்தின் முதல் இந்த நாடு முழுக்க வந்து கொண்டு வருவதற்கான சில அறிவிப்புகள் நம்ம சமீபத்தில் நம்ம பார்த்திருப்போம். ஸோ இப்போ அந்த அக்டோபர் மாதம் இது துவங்குறாங்க அப்படின்னா ஏன் வந்து இவ்வளவு மும்முரம் காட்டுகிறது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா? பீகார்ல ஏற்கனவே மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்து, அந்த மாஸ் எக்ஸ்க்ளூஷன் கூட முதல்ல அவங்க ஆதாரை இணைக்க வந்து மறுத்தாங்க. ஆதாரை வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது, ஏன்னா அது வந்து சிட்டிசன்ஷிப்புக்கான ஒரு இது கிடையாது, ஒரு அத்தாட்சி கிடையாது, அதனால பதினோரு டாக்குமெண்ட் கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. பிறகு உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றத்தில் போய் ஃபைட் பண்ணி உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது, உங்களுக்கு ஆதார வந்து கேட்க வேண்டிய அவசியம், அதாவது நீங்க குடியுரிமை கேட்க வேண்டிய உங்களுக்கு என்ன அவசியம், அது உள்துறை அமைச்சகத்திற்கு கீழே வருது, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு உண்டான அந்த பணி இல்லையே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு பிறகு இரண்டு மாதங்கள் உச்சநீதிமன்றம் வலியுறுத்தியது, ஆதாரம் ஏத்துக்கங்க, ஆதாரம் ஏத்துக்கங்கன்ட்டு. அதன் பிறகு ஒரு ஸ்ட்ராங்கான உத்தரவு போட்ட பிறகுதான் ஆதாரம் வந்து ஏத்துக்க ஏத்துக்கிடுறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு இந்த தேர்தல் ஆணையம் வந்ததை நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த தீவிரப்படுத்துறது படுத்துறாங்க இல்லையா இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இதற்கு பின்னணியில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த எஸ்ஐஆரை வந்து இவங்க கொண்டு வர்றதுக்கான முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, ஊடுருவல்காரர்கள். இந்த ஊடுருவல்காரர்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். அது ஒரு முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்பட்டது. அதே போல பலரும் வந்து பல இடத்துல வந்து தங்களுடைய வாக்காளர்களுடைய அந்த பெயர் வந்து இருக்கு, அதெல்லாம் வந்து களை எடுக்கணும். அவங்களாம் வந்து இமிகிரேஷன்ஸ்னா யார் யாரெல்லாம் அங்க போயிட்டாங்களோ அந்த இடத்துல மைக்ரண்ட் ஆனவங்களுக்கு அங் அந்த இடத்துல அவங்களுக்கு வாக்காளர் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பல காரணங்கள் சொல்லப்பட்டு இந்த எஸ்ஐஆருங்கிறத வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இது குறிப்பாக அண்மை காலமாக இந்த செப்டம்பர் மாதம் என்பதனால வந்து ஆர்எஸ்எஸ் மற்றும் பாரதிய ஜனதாவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கு ஏற்பட்டிருப்பதாக நம்ம இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பார்த்தோம். நாடாளுமன்ற தேர்தல், அதன் பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல், ஆர் எஸ் எஸ் தயவு இல்லாமையே வந்து பாரதிய ஜனதா தேர்தல்களிலே வெற்றி பெறும் என்று பாஜகவுடைய தேசிய தலைவராக இருந்த ஜே பி நட்டா அவர்களே ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் விட்டார். அதனுடைய எதிரொலியா நாடாளுமன்ற தேர்தல் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல வந்து மண்ணை கவுனாங்க, அது வேற விஷயம். அது மாதிரி சில மோதல் போக்குகளை நம்ம வெளிப்படையா பார்த்தோம். ஆர் எஸ் எஸ் மோடியை வெறுக்கிறது, மோடியை நீக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை வந்து வலியுறுத்தி வருகிறது. அதனுடைய எதிரொலியாகத்தான் ஆர் எஸ் எஸ் அந்த மாநாட்டிலே எழுபத்தஞ்சு வயசு ஆனவங்க எல்லாம் வெளியே போயிருங்க, அடுத்தவங்களுக்கு வந்து வழியை விடுங்க, இளைஞர்களுக்கு வழியை விடுங்க என்ற ஒரு கருத்துப்பட ஆர் எஸ் எஸ் சீஃப் மோகன் பகவத் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருந்தாரு. அப்போ பல மனக்கசப்புகள் பல அப்பட்டமாக நமக்கு வெளியவே தெரிஞ்சிச்சு, ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவிற்கும் ஒரு இணக்கமான போக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம இதன் மூலியமா நம்ம வெளிப்படையா தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ இதன் மூலியம் ஏன் இந்த எஸ்ஐஆரை வந்து இப்போ நாடு முழுக்க கொண்டு வரணும்னு தீவிரப்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கு வந்து நம்ம குறிப்பா எந்த பேச்சை நம்ம மேற்கோள் காட்டுறோம் அப்படின்னா, கடந்த இண்டிபெண்டன்ஸ் டேனுடைய ஸ்பீச்சில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பத்து ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு முதன்முறையாக அந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்பீச்சில் வந்து திரு மோடி அவர்கள் உரையாற்றுகிறார். ஆர் எஸ் எஸ் புகழை பாடுகிறார். ஆர் எஸ் எஸ் வந்து இந்த நாட்டிற்கும் இந்த இறையாண்மைக்கும் செய்த பங்களிப்பு அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் வந்து ஒரு வானளாவிய புகழ்ச்சியை வந்து செய்கிறார். அதே போல இன்றைய தினம் மோகன் பகவத் அவர்களுடைய பிறந்த நாள். இன்றைக்கும் வந்து மோகன் பகவத்துக்கு ஒரு நல்ல ஒரு வானளாவிய புகழ்ச்சியோடு அவர் வந்து செய்த பணிகள் அது சம்பந்தமாக எல்லாம் புகழ்ந்தார். அவங்க தாய் கழகத்தினுடைய தலைவர் அல்லவா, அதனால அதை செஞ்சதை நம்ம பார்க்க முடிகிறது. அந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்பீச்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா கூடுதலா ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாரு நரேந்திர மோடி அவர்கள். இந்த நாட்டிற்கு வரும் காலத்தில், அதாவது எதிர்காலத்தை அவர் எச்சரி எச்சரிக்கிறாராம், எதிர்காலத்தில் ஊடுருவல்காரர்களால் இந்த நாட்டிற்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும்.
அப்போ அந்த ஊடுருவல்காரர்களை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஒரு டெம டெமோக்ராட்டிக் வேல ஒரு ம ஒரு மஷின் ஒன்று ரெடி பண்ணணும். Which means இப்போ ஒரு ஒரு தீவிரமான ஒரு சட்டத்தை, ஒரு ஷரத்தை ஜனநாயக ரீதியில் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இண்டிபெண்டன்ஸ் டேனுடைய ஸ்பீச்சில் அவர் அட்ரஸ் பண்றார். இந்த அட்ரஸ் பண்ண ஸ்பீச்சுக்கு விளக்கமாக வலதுசாரி ஆதரவாளர்களே எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம, ஆமாங்க இது வந்து ஒன்றும் இல்லை, நீங்க வேற எதுவும் நினைக்க வேண்டாம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொண்டு வந்தாங்க இல்லையா சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர், இதுதான் இது, அது நேரடியான பொருள் அப்படின்னு சொல்லி வலதுசாரிகளே அன்றைய தினம் வந்து போட்டு உடைத்ததை நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போ இந்த ஊடுருவல்காரர்கள் என்கிற ஒரு கான்செப்டை தொடர்ந்து பாஜகவினர் வந்து முன்வைப்பாங்க. இப்போ அந்த கான்செப்டை வந்து தீவிரப்படுத்தக்கூடிய ஒரு இதை வந்து நம்ம பார்க்கிறோம். எப்போ இண்டிபெண்டன்ஸ் டேஜ்ல இந்த ஸ்பீச் பேசுறாரு. சரி, பிரதமர் இப்படி பேசுறாரு, அவருடைய தாய் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத் அவர்கள் மூன்று நாள் டெல்லியில நடந்த ஆர்எஸ்எஸ் கான்ஃபரன்ஸ்ல மூன்றாவது நாள் அன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதுவும் விமர்சையாக பேசப்பட்டுச்சு. எழுபத்தஞ்சு வயசுல நான் ரிட்டையர்ட் ஆகணும்னு நான் என்னைக்கு சொன்னேன்? நான் சொல்லவே இல்லையே. அப்படி நான் எண்பது வயசு வரைக்கும் இருப்பேனே, நான் அப்படிலாம் யாரையும் நான் வந்து பதவி நீக்கவும் சொல்லல, பதவி ஏறுங்கன்னு சொல்லல, நான் அப்படி நாங்களாம் வந்து அந்த மாதிரி கிடையாது அப்படின்ற மாதிரி. ஆனால் எங்களுக்குள்ள மனம் கசப்புகள் இருக்கிறது, மோதல் போக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மாதிரி மூடலா பேசினாரு ஆர்எஸ்எஸ் சீஃப் மோகன் பகவத் அவர்கள். அப்போ அவர் என்ன பேசுறாரு, இந்த நாட்டிலே எவ்வளவு ஒரு உன்னதமான நாடு இது, இந்த நாட்டில் வந்து உங்களுடைய இந்த நாட்டின் மக்களுக்கு பூர்வ குடிகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்கள், பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு வேலை வாய்ப்பாக கொடுங்கள், ஆனால் ஊடுருவக்காரர்களுக்கு நீங்க வந்து எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய கம்பெனிலேயோ உங்களுடைய நிறுவனத்திலேயோ வேலையை கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் சீஃப் மோகன் பகவத் பேசுகிறார். இங்கதான் வந்து நமக்கு பிரச்சனையே வருது. ஏன் வந்து ஊடுருவல்காரர்கள் நீங்க வந்து மென்ஷன் பண்றீங்க? நிச்சயமா ஊடுருவல்காரர்கள் வந்து இந்த நாட்டிற்கு கேடானவர்கள், இந்த நாட்டிற்கு அவர்கள் வந்து அப்படி இல்லீகலா வந்து தஞ்சம் புகுந்து வந்தாங்கன்னா அது வேற விஷயம், அது முறைப்படி வந்து அகதியா வர்றது அது வேற விஷயம். பட் ஆனா திட்டமிட்டு இந்த மாதிரி ஊடுருவல்காரர்கள் இந்த நாட்டின் இறையாமை கெடுப்பதற்காக, வளர்ச்சியை கெடுப்பதற்காக பயங்கரவாத செயல்கள் இது மாதிரியான செயல்களில் ஈடுபடுவார்கள் என்றால் அவர்கள் களை எடுக்கப்பட வேண்டும். அவர்களுடைய எண்ணிக்கை என்ன? பத்து ஆண்டுகளில் நீங்கள் அதற்கு செய்த நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு மத்திய அரசு பார்த்துல நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். இப்படி சொல்றாரு. அப்புறம் இந்த நாட்டினுடைய பிளேசஸ் பிளேசஸ்லாம் இருக்கும், நிறைய பிளேசஸ் இருக்குல்ல, தெரு இருக்கு, ரோடு இருக்கு, இன்னும் பல மெயின் பிளேசஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி லொக்கேஷன்ஸ்க்குலாம் வந்து நம்ம இஸ்லாமியர்கள் பேர்லாம் வைக்கலாம், ஊடுருவல்காரர்கள் பேரை வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி அப்பவே ஆர்எஸ்எஸ் சீஃப் மோகன் பகவத் அவர்கள் அதே ஊடுருவல்காரர்கள் ஊடுருவல்காரர்கள் சாதாரண விஷயம் கிடையாது, அவங்க வந்து இந்த நாட்டிற்கு ஒரு குந்தகம் விளைவிக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டிற்கு டேஞ்சரு அப்படின்னு சொல்லி இந்த ஊடுருவல்காரர்களை வச்சு பிரதமரும் சரி, அதன் பிறகு மோகன் ஆர்எஸ்எஸ் சீஃப் மோகன் பகவத் அவர்களும் சரி இதை பேசினாங்க. பிரதமர் பேசியதற்கு அப்பட்டமான விளக்கமாக, அதாவது வலதுசாரிகளை என்னால் பேர் சொல்லி கூட சொல்ல முடியும், அவங்களுடைய வீடியோ கூட போட்டு காட்ட முடியும், சிஏ என்ஆர்சின்னு தான் சொன்னாங்க. ஸோ இந்த எஸ்ஐஆர் மூலியமாக ஆரம்பத்தில் எலெக்ஷன் கமிஷன் எப்படி குடியுரிமையை அவர்கள் நிரூபித்தால் தான் இந்த ஓட்டர் ஐடி என்று கூறியதோ, அது போல இந்த நாடு முழுக்க கொண்டு வந்து எஸ்ஐஆர் மூலியமாக ஒரு ஷேடோ என்ஆர்சியை, ஒரு ஷேடோ சிஏஏ, ஒரு மறைமுகமான என்ஆர்சியை, மறைமுகமான சிஏஏவை இவர்கள் கொண்டு வர திட்டமிடப்பட்டு பட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு இதுல வந்து எழும்புதுங்க. இவ்வளவு பிரச்சனைகள், அதாவது எஸ்ஐஆரை வந்து நீங்க வந்து என் முன்னாடி ஒரு நாலு பேரை வந்து நிப்பாட்டுங்க, உச்சநீதிமன்றம் சொல்லியது, நீதியரசர் கூறினார். நாலு பேர் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நாலு பேர் என் கண் முன்னாடி நிப்பாட்டுங்க, இந்த மாதிரி சான்றுகளை எங்களுக்கு கொடுங்க, நாங்க வந்து we are ready to reject S I R, நாங்க வந்து உடனே நாங்க வந்து ரத்து செய்வதற்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் எஸ்ஐஆரை அப்படின்னு உச்ச நீதிமன்றமே அந்த எஸ்ஐஆர் மீதான அந்த நடவடிக்கைகள் பற்றி கருத்து கூறியது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அது இன்னும் இன்னும் முடியவே இல்லை. பீகார்லேயே இன்னும் அது வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் இந்த மந்த் எண்டு தான் வரப்போகுது. ஒரு ஒரு மாநிலத்திலேயே உங்களால கச்சிதமா செய்ய முடியல, அவ்வளவு ஆயிரத்தி எட்டு குளறுபடிகள். இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தி அப்பட்டமா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்றேன். ராகுல் காந்தி அவர்கள் கயா என்கின்ற ஒரு மாவட்டத்துல மித்தாதினி என்ற அந்த ஒரு வில்லேஜ்ல ஒரே ஒரு வீடு, அந்த வீட்டுல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்காளர்கள் வந்து இருந்ததாக இதே பீகார்ல இருக்கக்கூடிய சிறப்பு வாக்காளர் தீவிர அந்த பட்டியல்ல வந்து இடம்பெற்றிருக்கிறார். இதுதான் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய லட்சணமாக இருக்குது போல. சோ அப்போ ராகுல் காந்தி ஒரு எக்ஸாம்பிள், இது ஒரு எக்ஸாம்பிள். அதே போல ஒரு வீடும் இல்லை, அப்படி ஒரு ரோடும் இல்லை, அந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு புதுசா ஒரு கற்பனையான ஒரு கிராமத்தையே உண்டு பண்ணி ஆயிரக்கணக்கான ஓட்டு அதன் மேல வந்து புகுத்தி இருக்கிறாங்க. இதையும் வந்து ராகுல் காந்தி அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணாரு, காங்கிரஸ் கட்சி எக்ஸ்போஸ் பண்ணியது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாடு முழுக்க ஏன் கொண்டு வர வேண்டும்? அப்போ ஆர்எஸ்எஸ் பாஜகவிடையே ஒரு மோதல் போக்கு, பிரதமர் மோடி தன்னுடைய அந்த மெயின் அஜெண்டாவை நிலைநாட்ட வேண்டும். இன்னும் எஞ்சி இருக்கக்கூடியது வந்து இந்த சிஏ என்ஆர்சி, அதே போல பொது சிவில் சட்டம், இவைகள் தான் வந்து அவங்களுக்கு வந்து எஞ்சி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ இது இதை வந்து எப்படியாவது அமல்படுத்த வேண்டும். குறிப்பாக இந்த மோடியினுடைய இந்த ரெஜிம்ல அமல் அமல்படுத்தணும். ஆர்எஸ்எஸோடு ஒரு மோதல் போக்கு இருக்கிறது. இதை வந்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் உடனே அமல்படுத்தணுங்கிறதுக்காக எஸ்ஐஆரை மறைமுகமாக பயன்படுத்தி என்ஆர்சியை புகுத்துகிறார்களா என்கிற ஒரு அச்சம் இதன் மூலம் எழுகிறது. இப்போ அடுத்தபடியா ஐந்து மாநில தேர்தல் வர இருக்கிறது. இந்த ஐந்து மாநில தேர்தலில் கூட உடனடியா ஸ்டார்ட் பண்ணணும் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி பாஜகவினுடைய வழக்கறிஞர் குமார் அவர்கள் வழக்கு தொடுத்திருக்காருங்க உச்சநீதிமன்றத்துல. ஏன் அந்த அவசரம்? பீகார்ல நீங்க கச்சிதமா எடுத்து முடிச்சிட்டீங்களா? அங்க மக்கள் எல்லாம் உங்களுக்கு வரவேற்பு தராங்களா? ஏன் இந்த ஐந்து மாநிலத்துல வந்து உடனே உங்களுக்கு எடுக்கணும்னு சொல்லி ஏன் அந்த மும்முரம்? இப்போ ஐந்து மாநிலத்தினுடைய சினாரியோ எப்படி இருக்கும்? இந்த எஸ்ஐஆர் வந்துச்சு அப்படின்னா, எஸ்ஐஆருடன் கூடிய இந்த ஐந்து மாநில எலெக்ஷன் வந்து நடந்துச்சு அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல அரசியல் வல்லுநர்களால் கணிக்கப்படுவது என்பது வெஸ்ட் பெங்கால்ல மாஸ் எக்ஸ்க்ளூஷன் ஏற்படும். எப்படி பீகார்ல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டார்களோ, பீகாரை விட பல மடங்கு அதிகமான மக்கள் தொகையும் நிலப்பரப்பும் கொண்டதுதான் வந்து வெஸ்ட் பெங்கால். அங்க வந்து மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு பார்டர் வந்து பங்களாதேஷ். ஸோ ஈஸியான ஒரு சாயத்தை குத்திடுவாங்க ஊடுருவல்காரர்கள், பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க இவங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மாஸ் எக்ஸ்க்ளூஷன் இங்க அறுபத்தஞ்சு லட்சம்னா இங்க எப்படி ஒண்ணுல இருந்து ஒன்றரை கோடி பேர் கூட வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படலாம் என்று அரசியல் வல்லுநர்களால் கணிக்கப்படுகிறது. அதே போல தமிழ்நாடு தமிழ்நாடை பொறுத்தவற்றில் ஏற்கனவே நமக்கு செய்தி வந்துவிட்டது. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பீகாரிகளுக்கு இங்கே புலம்பெயர்ந்தவர்கள், இங்கே பல ஆண்டுகள் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு வாக்குரிமை நாங்கள் தரப்போகிறோம் என்ற ஏற்கனவே ஒரு செய்தி வந்து விட்டது. ஸோ அப்போ இங்க ஆட்டோமேட்டிக்கா இப்போ இருக்கக்கூடிய அரௌண்ட் சிக்ஸ் குரோர் வாக்காளர்கள் வந்து நமக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த சிக்ஸ் குரோர் வாக்காளர்களை வந்து கூடுதலா ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு கோடி வரை வாக்காளர்களை வந்து உயர்த்துவார்கள் என்றால், அண்டை மாநிலத்தவர்கள், வெளி மாநிலத்தவர்களுடைய குடி, அதாவது இந்த ஓட்டர்ஸ் வந்து இங்கே இணைப்பார்கள் என்று சொன்னால் தமிழகத்திற்கும் இந்த பாதிப்பு என்பது தீவிரமாக இருக்கும். அவர்கள் டிசைடிங் ஃபேக்டராக மாறக்கூடும் என்கிற ஒரு அபாயமும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இருக்கிறது என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. அதே போல அஸ்ஸாம் அஸ்ஸாம் சொல்லவே வேண்டாம். இந்த சிஏஏ என்ஆர்சிங்கிற இந்த சட்டம் என்பது கொண்டு வந்தது பிரத்யேகமாக அஸ்ஸாமிற்கு மட்டும். அங்க அவங்களுக்கு சிக்கலே வந்துச்சு. சிஏஏ நடைமுறைப்படுத்தி என்ஆர்சி நடைமுறைப்படுத்தி இருபது லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட அ பா- கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து இந்து மக்கள். அவங்களுக்கு வந்து அ அவங்களும் வந்து அந்த இந்த கேம்ப்ல வந்து அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இப்ப அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வந்துச்சு. அவங்களுக்கே ஒரு சிக்கல் வந்துச்சு அந்த சமயத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டத்துல. அஸ்ஸாம்ல அந்த சம்பவம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அஸ்ஸாமிலும் மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடக்கும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. புதுச்சேரி ஒரு சிறு சிறிய மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. கேரளாவிலும் இதனுடைய தாக்கம் நிச்சயமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஆகவே எதிர்கட்சிகள் இதை எப்படி கையாள போகிறது, நாடு முழுக்க அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அவர்கள் எந்த வடிவில் கொண்டு வருகிறார்கள், நாம் கூறுவது போல அந்த என்ஆர்சியை தான் இவர்கள் வந்து மறைமுகமாக கொண்டு வருவதற்கு சூழ்ச்சி செய்து செய்வார்கள். ஆனால் எதிர்கட்சிகள் இதை எப்படி கையாளும், கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டு எப்படி நாடு முழுக்க ஷாஹின் பாக்குகள் நிரம்பி வழிந்து இந்த நாடையே ஸ்தம்பிக்க செய்தார்களோ, அது போல ஒரு மக்கள் இயக்கமாக போராட்டமாக இது வந்து உருவெடுக்குமா? அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கின்ற அந்த முறையை ரத்து செய்ய ஒவ்வொரு கட்சியினரும் எப்படி இதை வழிநடத்தி எப்படி ஆளும் அரசிற்கும் இந்த எலெக்ஷன் கமிஷனிற்கும் பின்வாங்குவதற்கு எப்படி அவர்கள் நடவடி நடவடிக்கைகள் ஈடுபட போகிறார்கள் என்பது சம்பந்தமாக நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இ தமிழ் நியூஸுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க, லைக் செய்யுங்க, தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.